ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகைகள் யார் யார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வெள்ளித்திரை நடிகைகளை காட்டிலும் சின்னத்திரை நடிகைகளுக்கு இல்லத்தரசிகள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. பெரும்பாலான இளைஞர்களும் நடிகைகளுக்காகவே சீரியல் பார்த்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக சன் டிவியில் சீரியல் நடிகைகள் தான் பலரின் ஃபேவரட் நடிகையாக வலம் வருகின்றனர். வெள்ளித்திரையில் ஹீரோவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வரும் நிலையில் சின்னத்திரையில் ஹீரோயின்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. நடிகைகளை முன்னிறுத்தியே சீரியலின் கதை நகரும். இப்படி ஒளிபரப்பாகும் சீரியலில் டிஆர்பியிலும் இடம் பிடித்து வருகிறது. வார வாரம் வெளியாகும் டிஆர்பி பட்டியலில் பெரும்பாலும் சன் டிவியில் தான் முதலிடத்தில் இருக்கும். இப்படியாக மக்களின் கவனத்தை ஈர்க்கும் சீரியலில் வரும் நடிகைகளுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கப்படுகிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சன் டிவி சீரியலில் ஒரு எபிசோடுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குகின்றனர் என்ற தகவல் வெளியாகி ரசிகர்களை ஷாக் கொடுத்துள்ளது. எந்தெந்த நடிகைகளுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கப்படுகிறது என்பதை பார்க்கலாமா? டாப் ஃபைவ் லிஸ்டில் முதல் இடத்தை பிடித்தவர் சுந்தரி சீரியல் நடிகை கேப்ரியலா செல்ஸ் தான். இல்லத்தரசிகளின் பிடித்தமான சீரியலாக வலம் வருகிறது. முதல் சீசனில் ஒரு எபிசோடுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளார். மேலும் இந்த சீரியலின் இரண்டாவது சீசனில் ஒரு எபிசோடுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளமாக பெறுகிறார் என கூறுகின்றனர். அடுத்ததாக இந்த லிஸ்டில் இரண்டாம் இடத்தை பிடித்தவர் கயல் சீரியல் நடிகை சைத்ரா ரெட்டி. இல்லத்தரசிகள் முதல் இளைஞர்கள் வரை ஏராளமானோர் இவரை பின்தொடர்ந்து வருகின்றனர். மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை கொண்டுள்ள சைத்ரா கயல் சீரியல் மூலமாகவே பிரபலமானார். ஒரு எபிசோடுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளமாக பெறுகிறார் என கூறுகின்றனர். அடுத்து மூன்றாம் இடத்தில் சின்னத்திரை பிரபலம் ஆலியா மனசா உள்ளார். ராஜாராணி சீரியல் மூலம் ஓஹோவென பேசப்பட்டவர். விஜய் டிவியின் மூலம் மிகவும் பிரபலமான ஆலியா தற்போது சன் டிவியில் ஸ்டார் நடிகையாக வலம் வருகிறார். இனியா சீரியலில் நடித்து வரும் ஆலியாவுக்கு ஒரு எபிசோடுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை சம்பளமாக பெ பெறுகிறார் என கூறுகின்றனர். அடுத்து நான்காம் இடத்தில் எதிர்நீச்சல் சீரியல் நடிகை மதுமிதா உள்ளார். பலரின் விருப்பமான சீரியல்களில் ஒன்று எதிர்நீச்சல். இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து மக்களை ஈர்த்து வருகிறார் மதுமிதா. ஒரு எபிசோடுக்கு இருபதாயிரம் ரூபாய் வரை சம்பளமாக பெறுகிறார் என கூறுகின்றனர். இறுதியாக ஐந்தாம் இடத்தில் சிங்கப்பெண்ணை சீரியல் நடிகை மனிஷா மகேஷ் உள்ளார். இளம் சீரியல் நடிகையான மனிஷா ஒரு எபிசோடுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வரை சம்பளமாக பெறுகிறார் என கூறுகின்றனர். தற்போது இந்த தகவல் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.